வணக்கம். இன்னைக்கு நம்ம கொஞ்சம் ஆழமா ஒரு விஷயத்த பத்தி பேச போறோம். ஆன்மீக பயணத்துல 3 முக்கியமான நிலைகள் இருக்கு இல்லையா? பூஜா, விரதம், பக்தி.
ஆமாம்.
இத பத்தி தான் இன்னைக்கு நம்ம அலசல்.
கரெக்ட். நம்மகிட்ட இருக்கிற குறிப்புகள் கூட பூஜா, விரதம், பக்தி மனித ஆன்மீக பரிணாம வளர்ச்சியின் மூன்று முகங்கள் அப்படின்னு தான் தலைப்பு வச்சிருக்கு. இதுல நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த மூணு வார்த்தைகளையும் வெறும் சடங்கு சம்பிரதாயம்னு பார்க்காம நம்ம உணர்வு நிலை எப்படி வளருது, அதோட படிகளா இதை பார்க்கணும். ஆன்மீக உலகத்துல இதுகளுக்குன்னு தனி உருவகமே இருக்கு. அதை புரிஞ்சுக்கிறது தான் முக்கியம்.
சரி, நீங்க இந்த பூஜா, விரதம், பக்தின்னு சொன்னது எனக்கு என்ன தோணுதுன்னா, கோயில், விழாக்கள், நோன்பு இதெல்லாம் ஞாபகம் வருது. ஒரு வேடிக்கையா சொல்லணும்னா, இப்பெல்லாம் காலேஜ் வாட்ஸ்அப் குரூப்ல கூட இந்த பேர்ல பொண்ணுங்க இருக்காங்க இல்லையா? பூஜா எப்பவும் லேட், விரதம் மறுபடியும் டயட்ல இருக்கா, பக்தி எப்ப பாரு பக்தி ரீல்ஸ் போடுறான்னு.
<laughs> ஆமா.
இது வேடிக்கையா இருந்தாலும் நீங்க சொல்ற மாதிரி இதுக்குள்ள ஆழமான அர்த்தம் இருக்குன்னு சொல்றீங்க. குறிப்பா ஆன்மீக உருவகங்கள்னு சொன்னீங்க.
நிச்சயமா. அந்த வேடிக்கையான ஒப்பீடு கூட ஒரு விதத்துல உண்மையை தொடுது. ஆனா நாம இன்னைக்கு பார்க்க போறது அதோட ஆழமான ஆன்மீக பரிமாணத்தை. எப்படி இந்த வழிபாடுங்கிற விஷயமே ஆரம்பிச்சதுன்னு முதல்ல பார்க்கலாம்.
ஆமா, அதுல இருந்து ஆரம்பிக்கலாம். மனிதன் எப்படி இந்த நிலைக்கு வந்தா?
பாத்தீங்கன்னா மனித வரலாறு ரொம்ப பெருசு. ஆப்பிரிக்கா காடுகள்ல லூசின் நம்ம மூதாதையர் சொல்றோம் இல்லையா, அங்கிருந்து இன்னைக்கு ஏஐ காலம் வரைக்கும் எவ்வளவோ மாறிட்டோம். நெருப்பு எடுத்துக்கோங்களேன். சமைக்க பயன்பட்ட அதே நெருப்பு தான் அப்புறம் ஹோமம் ஹவன் வளர்ந்து தெய்வீக சக்திகளோட பேசுறதுக்கு ஒரு கருவியா மாறிச்சு.
அப்போ மதம், கோயில் இதெல்லாம் அதுக்கப்புறம் தான் வந்ததா?
நம்ம குறிப்புகள் சொல்ற ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, மதம் வந்து கோயில்லயோ சர்ச்லயோ ஆரம்பிக்கல.
ஓ.
மனிதன் எப்போ முதன் முதல்ல இயற்கையோட அந்த பிரம்மாண்டத்தை, மின்னல், நெருப்பு, பிறப்பு, இறப்பு இதெல்லாம் பார்த்து ஒரு மாதிரி பிரமிச்சு நின்னானோ, அந்த பிரமிப்பு, அந்த ஆச்சரியம், அங்கதான் ஆன்மீக உணர்வு தொடங்குது.
ஆமா ஆமா.
அந்த புள்ளியில தான் நம்ம கதைக்குள்ள பூஜா வராங்க.
அப்போ பூஜாங்கிறது வெறும் சடங்கு இல்ல, அந்த ஆச்சரியத்தோட ஒரு வெளிப்பாடா?
கரெக்ட். வெறும் சடங்குன்னு சுருக்கிட முடியாது. அது வந்து ஒரு மனுஷனையும் அவனுக்கு மேல இருக்கிற ஒரு உயர் நிலையையும் இணைக்கிற முதல் பாலம். ஆன்மீக பயணத்தோட முதல் வாசல்னு கூட சொல்லலாம். நம்ம குறிப்புகள்ல ஆன்மீக உலகத்துல பூஜாங்கிறது ஒரு நபர் மாதிரி, ரொம்ப பிரகாசமானவங்க, தாராள மனசு கொண்டவங்க, வாங்கன்னு எல்லாரையும் கூப்பிடுறவங்க. அதுவே பூலோகத்துல ஒரு செயல் வடிவமா வெளிப்படுது.
நீங்க தாராளமானவங்கன்னு சொல்றீங்க. அப்போ யார் வேணாலும் பூஜை செய்யலாமா? இதுக்குன்னு ஏதாவது கட்டுப்பாடு, மதம் சார்ந்த விஷயம் இருக்கா?
இல்லவே இல்ல. அதுதான் பூஜாவோட பெரிய பிளஸ் பாயிண்ட். தமிழ்நாட்டுல ஒரு விவசாயி இருக்கலாம், இத்தாலியில ஒரு கன்னியாஸ்திரி இருக்கலாம், ஜார்டன்ல ஒரு ஆடு மேய்க்கிறவர் இருக்கலாம்.
ஓ.
யாரு வேணும்னாலும் மனசுல நேர்மையோட கைகூப்பி தலை வணங்கி தன்னால முடிஞ்ச எதையாவது சமர்ப்பிச்சாங்கன்னா அது பூஜாதான்.
சனாதன தர்மம்னு சொல்ற நம்ம மரபுக்கு மட்டும் இது சொந்தம் இல்ல. எல்லா கலாச்சாரத்திலயும் இதுக்கு ஒரு பேர் இருக்கு. பிரியர், மாஸ், நமாஸ், தியானம் எல்லாமே இந்த வகையில வரும்.
அப்போ இதுக்குன்னு தனியா படிச்சிருக்கணும், தகுதி வேணும்னு எதுவும் கிடையாதா?
தேவையே இல்ல. பூஜா வந்து பாகுபாடு பாக்குறதே இல்ல. நம்ம குறிப்புகள்ல சொல்றது என்னன்னா, ஒரு விலங்கு கூட அதோட இயல்புக்கேத்த மாதிரி இந்த பூஜையை அணுக முடியும், அதுக்கேத்த பலனும் கிடைக்கும்.
ஆச்சரியமா இருக்கு. இது எப்படின்னா, நம்ம உள்மன ஒழுங்கை பராமரிக்கிறதுக்காக நாம கொடுக்கிற ஒரு ஆன்மீக வரி மாதிரி வச்சுக்கோங்களேன். பலன் வந்து நீங்க எந்த மதத்தைச் சேர்ந்தவருங்கிறத பொறுத்ததில்ல, உங்க நேர்மையை மட்டும்தான் அது பார்க்கும்.
இது கேட்க ரொம்ப எளிமையா, அதே சமயம் ரொம்ப சக்தி வாய்ந்ததா இருக்கு. ஆனா நீங்க ஆரம்பத்துல சொன்ன மாதிரி மனுஷனோட அறிவு வளர வளர ஆன்மீக தேடலும் இன்னும் கொஞ்சம் நுட்பமா ஆகியிருக்கும் இல்லையா?
ஆமாம்,
அப்போதான் அடுத்த கட்டம் வருதா, விரதம்.
சரியா சொன்னீங்க. அறிவு வளர வளர கேள்விகள் வருது. ஏன், எப்படி, எதுக்கு, சும்மா கொடுத்தா போதுமா, இன்னும் ஆழமா போகணும்னு தோணுது. அந்த இடத்துல தான் விரதம் உள்ளே வருது.
விரதம்னா பொதுவா நோன்பு, சில கட்டுப்பாடுகள் அப்படின்னு அர்த்தம் வருமே. இது பூஜையில இருந்து எப்படி மாறுபடுது?
நேரடி அர்த்தம் அதுதான். நோன்பு, ஒழுக்கம், கட்டுப்பாடு. ஒரு ஒப்புமைக்கு சொல்லணும்னா, பூஜா ஒரு மழலையர் பள்ளி மாதிரின்னு வச்சுக்கோங்க. ஆர்வமா உள்ள கூட்டிட்டு வரும்.
சரி.
விரதம் வந்து ஒரு உயர்நிலை பள்ளி மாதிரி, ஹை ஸ்கூல் மாதிரி. இங்க விதிகள் கொஞ்சம் கடுமையா இருக்கும். ஒரு ஒழுங்குமுறை தேவைப்படும். பாடத்திட்டம் கொஞ்சம் கனமா இருக்கும்.
ஆமா, ஹைஸ்கூல்னா டீச்சர் வேணுமே.
கரெக்ட். விரதத்துக்கு ஒரு வழிகாட்டுதல் தேவைப்படுது. அதனால தான் பாத்தீங்கன்னா பயிற்சி பெற்ற குருக்கள், பிராமணர்கள், புரோகிதர்கள் இந்த இடத்துல முக்கியமா வராங்க. காலப்போக்குல சத்யநாராயண விரதம், அனந்த விரதம், கணேச விரதம்னு நிறைய விரதங்கள் உருவாச்சு. ஒவ்வொன்னுக்கும் தனி நடைமுறை, நேரம், காலம், கதை எல்லாம் உண்டு. இதெல்லாம் சரியா செஞ்சா குறிப்பிட்ட உலகியல் நன்மைகள் கிடைக்கும்னு ஒரு நம்பிக்கை வந்தது.
ஆனா இப்ப நாம பாக்குற விரதங்கள் அப்படி இருக்கா? குறிப்பா இந்த கலியுகம்னு சொல்றீங்களே, இதுல அதோட நோக்கம் மாறிடுச்சுன்னு நம்ம ஆதாரம் சுட்டி காட்டுதா?
ஆமா, இங்கதான் ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம ஆதாரம் சொல்லுது. நம்ம வாழ்ற இந்த யுகம் கலியுகம். சாஸ்திரங்கள் படி ஆன்மீக ரீதியா சவால்கள் நிறைஞ்ச யுகம் இது. இங்க வந்து அந்த காலத்துல இருந்த மாதிரி தூய்மையா இருக்கிறது கஷ்டம். அதனால விரதங்களோட உண்மையான நோக்கம் சில சமயம் அடிபட்டு போகுது. அது வெறும் சடங்கா மாறுது. சில நேரம் பாத்தீங்கன்னா வணிகமாவும் ஆயிடுது.
யூடியூப் பார்த்து செய்யறது, ரெக்கார்டிங் மந்திரம் கேக்குறது மாதிரி சொல்றீங்களா?
ஆமா, அந்த மாதிரி. ஆனா நம்ம ஆதாரம் கேக்குற கேள்வி என்னன்னா, ஆன்மீகத்தை ஒரு வீடியோக்குள்ள அடக்கிட முடியுமா, இல்ல பணம் கொடுத்து வாங்கிட முடியுமா?
நியாயமான கேள்விதான்.
வேதங்கள், நம்ம பண்டைய நூல்கள் இதுக்கு இல்லைன்னு தான் பதில் சொல்லுது. ஏன்னா அந்த சாரம் வந்து சடங்குல இல்ல, அதை செய்யும்போது நம்ம மனசு எப்படி இருக்கு, அந்த உணர்வு எப்படி இருக்குங்கிறதுல தான் இருக்கு. வெறும் பணத்துக்காகவோ கடமைக்காகவோ செய்யும்போது அது விரதமா இருக்காது. அது ஒரு டீல் மாதிரி, ஒரு பரிவர்த்தனை மாதிரி ஆயிடுது. நாம ஒரு அப்பாயின்ட்மெண்ட்டை மிஸ் பண்ணிட்டோம்னு தண்டிக்குமா? அது தெய்வீகமா இருக்காது, அது அகங்காரமா தான் இருக்கும். தெய்வீக முகமூடி போட்ட அகங்காரம்.
அப்போ இந்த சடங்குகள், இந்த பயம், இதுக்கெல்லாம் அப்பாற்பட்ட ஒரு நிலை இருக்கா?
நிச்சயமா இருக்கு. அதுதான் அடுத்த கட்டம். ஆனா அதுக்கு முன்னாடி இந்த வழிபாட்டு முறைகள் ஒவ்வொரு யுகத்துக்கும் எப்படி மாறுச்சுன்னு தெரிஞ்சுக்கிட்டா இந்த பயணம் இன்னும் தெளிவா புரியும்.
ஓ, யுகங்களா? அப்போ சத்திய யுகம், திரேதா யுகம்னு சொல்றதுக்கா? அதுக்கும் இதுக்கும் தொடர்பு இருக்கா?
ஆமா, நேரடி தொடர்பு இருக்கு. வேதங்கள் சொல்றபடி ஒவ்வொரு யுகத்துக்கும் மனிதர்களோட மனநிலை மாறும். அதனால ஆன்மீக பயிற்சிக்கான வழிகளும் மாறும்.
எப்படி? கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களா.
சொல்றேன். சத்திய யுகம். அப்போ மனசு ரொம்ப தூய்மையா இருந்துச்சு. அதனால தவம், அதாவது தீவிரமான தியானம், கடுமையான உள் ஒழுக்கம், இதுதான் முக்கிய வழியா இருந்தது. மௌனமே வழிபாடு.
சரி.
அப்புறம் திரேதா யுகம். இங்க தூய்மை கொஞ்சம் குறையுது. அப்பதான் பூஜா, ஹோமம், ஹவன், விரதம் மாதிரி கொஞ்சம் வெளிப்புற வழிபாடுகளும் முறையான சடங்குகளும் தேவைப்பட்டது. அடுத்து துவாபர யுகம். இங்க தெய்வீகம் இன்னும் நெருக்கமா வருது. மக்கள் கடவுளுக்கு பூமியில நிரந்தரமா வீடு கட்ட ஆரம்பிக்கிறாங்க. கோயில்கள் உருவாகுது.
அப்போ நாம இருக்கிற இந்த கலியுகம், இங்கதான் குழப்பம், வியாபாரம் எல்லாம் அதிகமா இருக்குன்னு சொல்றோம். இதுக்கு என்ன வழி?
அதுக்கு தான் நம்ம சாஸ்திரங்கள் ரொம்ப அற்புதமான, ரொம்ப எளிமையான ஒரு வழிய சொல்லுது. இந்த கலியுகத்துல எல்லா கஷ்ட நஷ்டங்களையும் தாண்டி ஆன்மீகத்துல முன்னேற ஒரே ஒரு செயல்பாடு போதும்.
ஒன்னே ஒன்னா? என்ன அது?
அதுதான் ஜபம். கடவுளோட புனித நாமங்களை திரும்ப திரும்ப சொல்றது, உச்சரிக்கிறது.
அவ்ளோதானா? அது எப்படி மத்த யுகத்துல செஞ்ச பெரிய பெரிய யாகங்களுக்கும் தவங்களுக்கும் சமமாகும்? இது கொஞ்சம் நம்புறதுக்கு கஷ்டமா இருக்கு.
அதுதான் இங்க இருக்கிற சூட்சுமம். கலியுகத்துல நாம செய்யற ஒரு தடவை நாம ஜபம் மத்த யுகங்கள்ல செஞ்ச அத்தனை வழிபாடுகளோட மொத்த சக்தியையும் தனக்குள்ள அடக்கி வச்சிருக்குன்னு சாஸ்திரங்கள் உறுதியா சொல்லுது. நல்லா புரிஞ்சுக்கணும், நாம ஜபம் செய்யறது ஒரு பூஜை பண்றதுக்கோ ஒரு கோயில் கட்டுறதுக்கோ சமம் மட்டும் இல்ல, அது எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமா செஞ்சதுக்கு சமம்.
அப்பா, அப்போ கலியுகத்துல இருக்கிற நமக்கு இது ஒரு பெரிய கிஃப்ட் மாதிரி?
கண்டிப்பா ஒரு வரப்பிரசாதம். ஆனா இதுல நாம கவனிக்க வேண்டியது என்னன்னா, ஆன்மீகத்தை ஒரு வியாபாரமா மாத்திரக்கூடாது. கடவுள் மேல பயத்தை வளர்க்காம அன்பை வளர்க்கணும்.
ஆமா, அன்புதான் முக்கியம்.
அன்புதான் நம்பிக்கையை நிலைநிறுத்தும். பயம் கொஞ்ச நேரத்துக்கு கீழ்ப்படிய வைக்கும், அவ்வளவுதான். இந்த அன்பு தான் அடுத்த கட்டமான பக்திக்கு நம்மள கூட்டிட்டு போகும்.
சரி, இப்போ நான் பக்திக்கு வந்துட்டோம். இதுதான் உச்சகட்டம்னு சொல்லலாமா? இது எப்படி பூஜை, விரதத்திலிருந்து வித்தியாசப்படுது? இதுக்கும் உருவகம் இருக்கா?
ஆமாம், பக்தியும் ஆன்மீக உலகத்துல ஒரு நபரா, ஒரு பெண் சக்தியா தான் பார்க்கப்படுது. குறிப்பா பகவான் விஷ்ணுவோட நித்திய சக்தி, அவரோட மனைவி, கருணையின் வடிவம், விடுதலைக்கு ஒரு ஷார்ட்கட்னு கூட சொல்லலாம்.
ஓ,
இது பூஜை மாதிரி ஒரு செயல்பாடு மட்டும் இல்ல, விரதம் மாதிரி ஒரு கட்டுப்பாடு மட்டும் இல்ல. பக்திங்கிறது ஒரு வாழ்க்கை முறை, ஒரு மனநிலை. இது பயத்தோட சம்பந்தப்பட்டதில்ல, முழுக்க முழுக்க அன்பு, தூய அன்பு.
அப்போ பக்திக்குன்னு தனியா சடங்குகள், பூசாரிகள் எதுவும் தேவையில்லையா?
தேவையில்ல. பக்திக்கு தேவை மனப்பூர்வமான ஒரு தொடர்பு, ஒரு இணைப்பு மட்டும்தான். பெரிய சடங்குகள் தேவையில்லை. ஆனா பயிற்சிகள் இருக்கு.
என்ன மாதிரி பயிற்சிகள்?
நாம ஏற்கனவே பேசணுமே, ஜபம், இறைநாமத்தை உச்சரிக்கிறது, அதோட கூட தவம். ஆனா இங்க தவம்னா காட்டுக்கு போறதில்ல, உள் ஒழுக்கம், மனதை ஒருநிலைப்படுத்துறது. இது ரெண்டும் சேரும்போது அது பக்தியோட இதயமா மாறுது. அப்ப நம்மளோட ஒவ்வொரு மூச்சும் ஒவ்வொரு செயலும் இறைவனுக்கான ஒரு அர்ப்பணிப்பா மாறணும்.
கேட்கவே ரொம்ப உயர்வான நிலையா தெரியுது. சாஸ்திரங்கள்ல இதுக்கு என்ன முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்க?
ஒரு அழகான ஒப்பீடு இருக்கு. பிரம்மா தனக்குன்னு வழிபாடு வேணும்னு பெருசா கேட்கல. சிவன் வந்து அருவ வடிவமான லிங்கத்தை கொடுத்தார். ஆனா விஷ்ணு மட்டும்தான் பக்தியை தன்னோட நித்திய சக்தியா மனைவியா ஏத்துக்கிட்டார்னு சொல்லப்படுது. ஏன்? ஏன்னா பக்தி மட்டும்தான் அகர்மாங்கிற நிலையை தரும்.
அகர்மாவா? அப்படின்னா?
அப்படின்னா நல்லது செஞ்சா புண்ணியம், கெட்டது செஞ்சா பாவங்கிற அந்த கர்ம வினைகளோட கணக்கு வழக்குக்கே அப்பாற்பட்ட ஒரு நிலை, முழுமையான விடுதலை நிலை. இத ஆன்மீகத்தோட ஃபைனல் டிகிரி, பட்டப்படிப்புன்னு சொல்லலாம்.
வாவ்! அப்ப பூஜா வந்து கிண்டர்கார்டன், விரதம் ஹை ஸ்கூல், பக்தி வந்து காலேஜ் டிகிரி மாதிரி ஒரு முழு கல்வி பயணம்.
மிக சரியா சொன்னீங்க. அது ஒரு கல்வி பயணம் மாதிரி தான். பூஜையில ஆர்வத்தோட முதல் அடி எடுத்து வைக்கிறோம், தெய்வத்தோட முதல் தொடர்பு. விரதத்துல கொஞ்சம் ஒழுக்கத்தோட வழிகாட்டுதலோட முயற்சி பண்றோம், கத்துக்கிறோம். கடைசியா பக்தியில அந்த அறிவெல்லாம் அன்பா மாறுது. சடங்கெல்லாம் தாண்டி உண்மையான உணர்தல் வருது. அங்க புரிதலும் சரணாகதியும் மட்டும்தான். அங்க வியாபாரம் இல்ல, உறவு மட்டும்தான், இறைவனோட நேரடி உறவு.
சரி, இந்த நிலைகளுக்கு நடுவுல மாற்றம் எப்படி நடக்குது? ஒருத்தர் எப்ப பூஜால இருந்து விரதத்துக்கு போறாங்க, அப்புறம் பக்திய நோக்கி எப்படி நகர்றாங்க?
எப்போ நம்ம செய்யற சடங்குக்கு பின்னால் இருக்கிற ஏன் அப்படின்னு கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறோமோ, பூஜாவோட எல்லையை தாண்டி விரதத்தை நோக்கி நகர ஆரம்பிக்கிறோம். அப்புறம் எப்ப நாம கடவுளை பார்த்து பயப்படுறத விட்டுட்டு அவரை நேசிக்க, அவர் அன்பால உணர ஆரம்பிக்கிறோமோ, அப்ப நாம விரதத்திலிருந்து பக்திக்கு பரிணாமம் அடையிறோம்.
இது வெறும் மத விஷயம் மாதிரி தெரியலையே.
இல்லவே இல்ல. நம்ம ஆதாரம் இது அழகா சொல்லுது. இது ஒரு விதமான உணர்வு நிலை வடிவமைப்பு, கான்ஷியஸ்னஸ் இன்ஜினியரிங். நம்ம உணர்வு நிலைய அறியாமையிலிருந்து ஞானத்தை நோக்கி படிப்படியா உயர்த்துற ஒரு செயல்முறை. ஆக மொத்தத்துல இந்த பூஜா, விரதம், பக்திங்கிறது வெறும் வார்த்தைகளோ சடங்குகளோ இல்ல. அவை உண்மையான ஆற்றல்கள், பெண் சக்திகள். மனித உணர்வை அறியாமையிலிருந்து ஞானத்துக்கும், வெறும் செயல்லிருந்து உண்மையான இருத்தலுக்கும், தேடலிருந்து சரணடைதலுக்கும், கர்மாவின் பிடியிலிருந்து அகர்மாங்கிற விடுதலைக்கும் படிப்படியா கூட்டிட்டு போற வழிகாட்டிகள்.
குறிப்பா நம்ம யுகமான இந்த கலியுகத்துல நாம ஜெபம் செய்யறது, அதாவது இறைநாமங்களை சொல்றது மட்டுமே கூட போதுமானது. அது மத்த எல்லா வழிபாடுகளோட பலனையும் தருங்கிறது ஒரு பெரிய நம்பிக்கை தரும் விஷயம்.
ஆமா, முக்கியமான செய்தி அதுதான். ஆன்மீகத்தை விற்காம அதை வாழ்ந்து காட்டணும். பயத்தை விட்டுட்டு அன்பை வளர்க்கணும்.
ரொம்ப சரி.
ஸ்ரீல பிரபுபாதா ரொம்ப அழகா சொல்வார் இல்லையா, ஹரே கிருஷ்ணா என்று ஜபித்து மகிழ்ச்சியாக இருங்கள். அவ்வளவுதான். ஏன்னா ஆன்மீகத்தோட உச்சகட்டம் பயமோ சிக்கலான சடங்கோடு இல்ல, அது பக்தியின் வழியா வெளிப்படுற தூய அன்புதான்.
அருமை. அப்போ இப்ப நீங்க எல்லாரும் யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம், இந்த அன்பு மையமா வச்ச அணுகுமுறை உங்களோட ஆன்மீக பார்வைய மட்டும் மாத்துமா, இல்ல உங்க அன்றாட வாழ்க்கைய, உங்க உறவுகளை கூட இன்னும் அழகா அர்த்தமுள்ளதா மாற்றுமா? சிந்திச்சு பாருங்க.